கனகன்பட்டியார் குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, என் வீட்டிலங்கய்யா மாசமாக இருக்கா அப்படிங்கய்யா. ஏதோ கொஞ்சம் பயப்படுறா அப்படிங்கய்யா, அந்த குழந்தை ஏதாவது கலைஞ்சிருமா அப்படின்னு. எப்போவுமே நீங்கள் இது நல்லாவே நினைக்க மாட்டீங்களா? எல்லாம் கலைஞ்சிரும், கர்ப்பச்சிதைவு ஆயிரும், குழந்தை இப்படி ஆயிரும் அப்படின்னு ஏங்கய்யா அப்படி நினைக்கிறீங்க? முதல்ல நம்ம குழந்தை ஆரோக்கியமாக ஆனந்தமாக பிறக்கும்னு நினைக்கணும். நீங்கள் எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாகவே நினச்சிட்டு இருக்கிறீங்க. சரி, பரவாயில்ல, பாசிட்டிவாக நினைங்க. அதுக்கு ஒரு எளிமையான வரி வழி நான் சொல்கிறேன். கர்ப்பமாக இருக்கிறவங்கெல்லாம் அத்திப்பழத்தை கொஞ்சம் தேன் கலந்து கொஞ்சம் கல்லுப்பு அது கலந்து டெய்லி சாப்பிட்டு வந்தீங்கன்னா கர்ப்பச்சிதைவெல்லாம் ஏற்படவே ஏற்படாது. நீங்கள் பயம் இல்லாமல் ஆனந்தமாக ஆரோக்கியமாக இருந்து குழந்தைய நல்ல குழந்தையை பெற்றெடுத்துக்கலாம். வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.